லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
என் மாமியார் கிட்ட பேசாதடா. அண்ணனுக்கு கெடு விதித்த தம்பி. உல்லாச பயணத்தில் அதிர்ச்சி முடிவு. தகாத உறவால் அரங்கேறிய கொடூரம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகே அமைந்துள்ளது கே என் கண்டிகை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சிவகுமார். இவருக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. தான் வசிக்கும் சுற்று வட்டார பகுதிகளில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். சிவகுமாருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே ஊரைச் சேர்ந்த பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு ஒரு மகள் உள்ளார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. இந்நிலையில் சிவகுமாருக்கு தேவேந்திரன் என்ற தம்பி இருக்கிறார். சமீபத்தில் அவருக்கும் திருமணமாகி கண்டிகை கிராமத்திலேயே வசித்து வருகிறார். இத்தகைய சூழலில் சிவகுமார் தனது தம்பியான தேவேந்திரன் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். அப்படி வந்து செல்லும் போது சிவகுமாருக்கு தனது தம்பியின் மாமியாரான ஜானகி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி ரகசியமாக சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நெருக்கமாகவே சிவகுமார் ஜானகி பற்றி ஊருக்குள் பரவலாக பேசி வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் சிவகுமாரின் தம்பியான தேவேந்திரனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் தன்னுடைய அண்ணன் மீது கோபமடைந்த தேவேந்திரன் தனது மாமியாருடன் ஏற்பட்ட பழக்கத்தை கைவிடுமாறு கூறியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத சிவகுமார் ஜானகியுடன் தொடர்ந்து நெருக்கமாக இருந்துள்ளார். இதனால் அண்ணன் தம்பிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் சிவகுமாரின் குடும்பத்திலும் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்கத் தொடங்கியது. இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதி பிற்பகல் நேரத்தில் சிவகுமார் தனது உறவினர் வீட்டின் வெளியே அமர்ந்து மது அருந்தி கொண்டிருந்தார். அப்போது அவர் போதையில் இருந்த சமயத்தில் தேவேந்திரன் தனது நண்பர்களுடன் அங்கு வந்துள்ளார். அந்த நேரத்தில் சிவகுமாரிடம் தனது மாமியாருடன் ஏற்பட்ட பழக்கத்தை கைவிடுமாறு கூறியிருக்கிறார். இதனால் இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த தேவேந்திரன் மற்றும் அவரது நண்பர்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் சிவகுமாரை அங்குள்ள விளைநிலத்தில் ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி அவரது முகத்தை சிதைத்தனர்.
இதில் பலத்த காயமடைந்த சிவகுமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அதன் பிறகு அண்ணனை கொலை செய்த தேவேந்திரன் நேரடியாக பொன்னேரி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அப்போது மாமியாருடன் ஏற்பட்ட தகாத உறவை கைவிடாததால் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அண்ணன் சிவகுமாரை கொலை செய்ததாக தேவேந்திரன் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு தேவேந்திரனை கைது செய்த காவல்துறையினர் கொலை செய்யப்பட்ட சிவகுமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தேவேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட மேலும் சிலரை போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது தகாத உறவில் இருந்த அண்ணனை சொந்த தம்பியே வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.